Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் குடும்பத்தை பற்றி நான் பேச வேண்டும். உன் குடும்பம் இரண்டாக உடைவதை நீ விரும்புகிறாயா? உடைந்து கொண்டு இருப்பதை நீ உணர்கிறாயா? உன் கண்களுக்கு முன்னால் நடக்கும் அநியாயத்தை நீ தட்டி கேட்க வேண்டும். எப்பொழுதும் அலட்சியம் வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செய்துவிடும் நட்பு என்று நம்பி நீ உன் இல்லத்திற்குள் விட்டு கொண்டு இருக்கும் இவள் செய்யும் காரியம் சரிப்படவில்லை. அவளின் கண்களும் அவளின் எண்ணங்களும் சரியானதாக இல்லை என்று உன் சாயப்பா நான் கண்டு கொண்டேன். உன் இல்லத்திற்குள் வருவது உன்மேல் இருக்கும் அன்பாலோ பாசத்தாலோ இல்லை. அவளின் நோக்கம் நிறைவேற வேண்டும் என்று உன் இல்லத்திற்குள் அவள் வந்து கொண்டிருக்கிறாள். உன் இல்லத்திற்குள் அவள் வந்தால் என்ன செய்கிறாள், என்ன நினைக்கிறாள் என்று நீ அவளை பார்ப்பதும் இல்லை. நீ உன் வேலை உண்டு, நீ உண்டு என்று உன் வேலைகளை சுவாரஸ்யத்தை கட்டிக்கொண்டு உன் வேலையை செய்து கொண்டிருக்கிறாள். ஆனால் அவள் செய்யும் காரியத்தை நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். அவளின் நோக்கம் உன் குடும்பத்தை இரண்டாக பிரிப்பது. உன் வாழ்க்கையை தன் வாழ்க்கையாக்கிக் கொள்ள விரும்பும் இவள் அடிக்கடி உன் இல்லத்திற்குள் வருவது இதுதான். இந்த நேரத்தில் நான் சொல்லும் வாக்கை மனதில் வைத்துக்கொண்டு அவள் வரும்பொழுது அவள் கண்களை பார். அதில் உண்மை இருக்காது. அவளின் கண்கள் எங்கு இருக்கிறது என்று பார். உன் குடும்பத்தை பிரிக்கத்தான் உன் இல்லத்திற்குள் அடியெடுத்து வருகிறாள் என்பதை உன் மனதிற்குள் புரிய வரும். இவளைப் போல் இருப்பவரின் நிழல் கூட உன் குடும்பத்தில் மேல் படக்கூடாது. ஒருவர் குடும்பத்தை தன் குடும்பமாக்கிக் கொள்ள வேண்டும் என்று நினைப்பவள் எத்தனை அரக்க எண்ணம் கொண்டவள். அவளை அறவே நீ ஒதுக்க வேண்டும். அவள் யார் என்று உனக்கு புரிந்து இருக்கும் என்று நம்புகிறேன். அவள் உனக்கு தோழி அல்ல, அவள் உனக்கு கெட்ட சக்தி. அவளை விட்டு விலகி இரு. உனக்கு உன் குடும்பம்தான் உனக்கு முக்கியம். விலகியே இரு. நான் சொல்வது உன் நல்லதுக்காகத்தான் என்பதை நீ புரிந்து கொள்வாய். Om Sairam. நன்றி, வணக்கம்.